ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, நம்ம Jovika, Jovika அவங்களுடைய அம்மாவை பற்றி உங்களுக்கே தெரியும், வத்திக்குச்சி. ஸோ வத்திக்குச்சினாவே வந்துட்டு அங்கே வந்து பற்ற வைக்கிறது தான் அவங்களோட வேலை. அம்மாவே அந்த வேலையை செய்யும்போது பொண்ணு செய்யலாம் எப்படி, அவங்க பேர் எப்படி காப்பாற்றுறது? ஸோ இங்கே வந்து பயங்கரமான ஒரு விஷயத்த பற்ற வச்சுட்டு போயிட்டாங்க. ஏதோ என்னமோ வந்துட்டு அர்ச்சனாவும் அந்த மாயாவும் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டுன்ற மாதிரி ஒரு ட்ராமா போயிட்டு இருந்துச்சு. பட் அதில் உண்மையாக வந்து அர்ச்சனா இருந்தாங்க, இந்த மாயா வந்து எப்படி இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள முன்ன விட்டு பின்னாடி எட்டு உதைக்கிறதுக்கு போனவங்க தான் இந்த மாயா, சரிங்களா? ஆனால் இந்த ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் Jovika. ஏன்னா Jovika இந்த மாதிரி விஷயத்தை பற்ற வச்சதுனால நம்ம மாயா கொஞ்சம் ஆக்டிங் பண்ணுறதா நினச்சிட்டு அங்கே போயிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ண அங்கேருந்து அர்ச்சனா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். ஏன்னா இங்கேயே முடிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா பிக் பாஸ்க்கு அப்புறமா இவங்க பாட்டுக்கு வந்துட்டு மாயாவை ஃப்ரெண்டு நம்ம அங்கே வந்து ஏதாச்சும் கண்டிப்பாக வந்து உண்டகலப்ப வேலை பண்ணுவாங்க. இங்கே வந்து கேமரா இருக்கிறதுனால நம்ம கையில் மாட்டிட்டாங்க. அங்கே கேமராலாம் கிடையாது. அதனால் ஈஸியாக வந்துட்டு மற்றவங்ககிட்ட கோத்து விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே போயிடுவாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, Jovika செம்மகாலில் வந்திருக்காங்க. நம்ம அர்ச்சனா கிட்டலாம் பேசவே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டாங்க. அர்ச்சனாக்கு ஒரு மாதிரி அசிங்கமாயிடுச்சு. பட் இருந்தாலும் இதெல்லாம் அர்ச்சனை எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆரியெல்லாம் அந்த மாதிரி தான் வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுத்தவங்களாம் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா ஆரி என்ன கெட்டா போயிட்டார், சூப்பராக மாதம் வந்தார், 50 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனார். என்ன போச்சு, என்ன குடியாக முழுகி போச்சு. இங்கே வந்துட்டு நம்ம இந்த அம்மா Jovika மேடம் தூங்கு மூஞ்சி Jovika வந்துட்டு பற்ற வைக்கிறாங்க. எங்கே அவங்க கூடயே சுற்றிட்டு இருப்பாங்களே, அர்ச்சனாவை காணும், அவங்க சிரிக்கிறாங்க, என்னமோ தெரியாத மாதிரி யார் கேட்குறீங்கன்னு வேறு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு செம்ம கோவங்க அவங்க மேலே. ஏங்க எங்களை எவ்வளோ பேசியிருக்காங்க, அவங்க திட்டியிருக்காங்க, என்னை பார்த்து பிரெயின்லெஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூளை இல்லைன்னா பிரெயின்லெஸ் தான் சொல்லுவாங்க. அதுவும் மூளை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து மனுஷ மூளையாக இருக்காது, ஆட்டு மூளையாக தான் இருக்கும். அப்படி தான் என்னோடய கருத்து. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை அவங்க திட்டி வெளியே அனுப்பியிருக்காங்க, ஆனால் நீங்கள் அவங்க கூட ஒட்டு உறவாடுறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், எனக்கு செம வருத்தம்ப்பா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உண்மையாகவே உங்கள் கேமை வந்துட்டு நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்க, உங்கள் கேமை தொலைச்சிட்டீங்கன்றாங்க. மாயா அப்படி பார்க்குறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. ஏங்க முதல் திரும்ப திங்க் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களோட டார்கெட் வந்து விஷ்ணுன்னு. விஷ்ணு ஒன்றுமே இல்லைங்க. விஷ்ணு வந்துட்டு உங்கள் மேலே அது வந்து வேறு மாதிரி. ஆனால் அர்ச்சனாங்க ரொம்ப மோசமானவங்க, அவங்க தான் வில்லி, அதனால் உங்களோட டார்கெட்டை நீங்கள் மாற்றி அதை அர்ச்சனா மேலே செலுத்துங்க அப்படின்றாங்க. இவங்க என்னமோ வந்துட்டு இவங்க சொன்ன உடனே கேட்டுக்கிறாங்களாம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டைரக்ஷன் பண்ணுறது மாயா மட்டும்தான். மாயா அப்படியே இருந்தால் நடிப்பு தாரகையாச்சே, அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியா அப்படியா தோ தோ இதை நான் கேட்டுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நாங்களாம் உங்களுக்காக எவ்வளோ நின்று இருக்கோம், எவ்வளோ அடி வாங்கியிருப்போம், முதுகில் ரத்தம்லாம் கட்டிருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் உங்கள் கூட நின்று இது பண்ணால் நீங்கள் அவங்க கூட பழகிட்டு எங்களை வெறுப்பேற்றுறீங்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த சீசனே வேஸ்ட்டு தெரியுமா அப்படின்னு சீனாக போடுறாங்க. சரி, இவ்வளோ நல்லா பழகுறாங்களே உங்ககிட்ட, ஒரு வாட்டியாவது சாரி கேட்டாங்களா அப்படின்னா மாயா வந்து சாரி கேட்கலையா? எத்தனை மாதிரி தான் சாரி கேட்பாங்க? என்ன மாயா எதிர்பார்க்குறது? அர்ச்சனா வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த பெரியவங்க, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே இவங்க காலில் வந்து விழணும்னு நினைக்கிறாங்க பொழுது. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்துட்டு குடும்பம்லாம் வந்துட்டு காலில் விழ முடியாது, சரிங்களா? வந்தாவா வர கட்டி போன்னு சொல்லிட்டு ஏற கட்டிட்டு போகிறத விட்டுட்டு பேச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, வெளியில் நடக்கிற விஷயங்களை bigboss ஆல்ரெடி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க சொல்லலாம். ஏன்னா Jovika அவங்களுக்கே தெரியும், நம்ம வந்து முதல்ல இருந்து அந்த அம்மாவை புள்ளியே பண்ணல, யார் அர்ச்சனாவை. ஆனால் ஒரு விஷயம் பண்ணால் அது வெளியில் புள்ளிக்காங்க போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து வெளியில் நடக்கிற விஷயங்களை சொல்லிருக்கக்கூடாதுல்ல, பட் சொல்லிட்டாங்க. இதை வார்த்தையை பிடிச்சிட்டாங்க. தான் இப்போ போய் கேட்குறம்பான்னு சொல்லிட்டு போயிட்டு அர்ச்சனா கிட்ட சண்டை போட்ட விஷயங்களை நீங்கள் promo வில் பார்த்துருப்பீங்க. ஸோ எது எப்படியோ நல்லா பற்ற வச்சாங்க. பரவாயில்லம்மா, அம்மாவுக்கு பொண்ணு தப்பு இல்லாமல் பிறந்திருக்கம்மா, இப்படி தான் இருக்கணும், அடுத்தவங்க கூடிய கெடுக்கிற மாதிரியே இருக்கணும் அப்படின்னு மக்கள்லாம் வந்துட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த Jovika போன வேகத்தை ரிட்டர்ன் வரும்போது அவ்வளோ வன்மத்தோடு வந்திருக்காங்க. அவங்க அம்மா நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க போலுக்கு, நல்லா இப்படி பேசு அப்படி பேசு, போய் தூங்கிற மட்டும் செஞ்சிடாத அசிங்கமாயிடும் அப்படின்னு. அதே மாதிரி கூட வழுக்கி விழுந்துடாத, அவளை தான் திரும்ப அதுக்குன்ட்டு ஒரு பெரிய ஒரு இதுவே பண்ணிடுவாங்க அப்படிலாம் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.